குழந்தையே இல்லை, பத்து வருஷம் ஆச்சு எனக்கு குழந்தை இல்லை, நான் என்ன பண்ணுறது? நம்ம மெடிக்கல் astrology யில் தீர்வு இருக்கா?
கலத்திரம் குழந்தை பாக்கியன்னும் போது பொண்ணுடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்துக்கு குரு தான் காரணம். இப்போ குரு ஸ்ட்ராங் ஆகணும், கருமுட்டை உற்பத்தி நல்லா வரணும்னா பசங்க படிக்கணும் சார். வல்லாரக்கீரை முக்கியம். அதாவது நம்ம மூளைக்கு வேண்டிய சத்து பொருள் என்னென்னா, அப்போ அந்த குழந்தையுடைய மைண்டு ஸ்ட்ரென்த் ஆக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே ஸ்டோனு போடணும். அதுக்குள்ளே மெட்டல் போட்டால் அந்த குழந்தைக்கு படிக்கிற கெப்பாசிட்டி வரும். இல்லைன்னா ஒரு கோடீஸ்வரியாக இருக்க அந்த பொண்ணு
பிறந்துருச்சு, குழந்தை பிறந்துருச்சு. இப்போ பாவம் அந்த தெய்வ குழந்தைகள் வளர்க்கறதுக்கு அந்த பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் குழந்தைங்களை காப்பாற்றலாம். ஆட்டிசத்துக்கு காசு ஆஃப் ஆக்ஷன் பார்த்தோன்னா மெயினானது பூநாகன்னு ஒரு மருந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா துளசி ஒரு கிலோ, அது மண்புழு ஒரு கிலோ ஒரு த பானையில் போட்டு மூடி வச்சுட்டு,
ம். ம்.
காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னா சார், மைண்டு ஸ்ட்ரென்த் இருக்காதவங்களுக்கு மைண்டு ஸ்ட்ரென்த் வராது, ஹார்ட் ஸ்ட்ரென்த் இருக்காது, அப்போ மைண்டு டிசார்டர் வேறு இருக்காது. எல்லாமே ரெக்கவரி பண்ணுறது. சுகர் எனக்கு நானூற்றம்பது கூட ஏற்றுங்க, நாலு நாளில் நான் நார்மலாக கொண்டு வருவேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நான் சாப்பிட்றது ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் அதே மாதிரி ராகு உடைய தோஷம், ராகு அதிதேவ யாருன்னா துர்க்கை தான். அதுக்கு வந்து என்ன பண்ணால் உளுந்து வடை துஷ்ட கிரகத்தோட தாக்கத்துலேருந்து காப்பாற்றும். ஒன்றும் இல்லை, அருகம்புல் ப்ளஸ் வந்து இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு ஜாதகத்தில் ஒரு பையனுக்கு வந்து கடுமையான தோஷம் இருக்குது அப்படின்னும் போது அவனுக்கு நல்ல குரு வேணாலும் அது பூஜை பண்ணும்போது கிடைக்கும். அதே மாதிரி அவனுக்கு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய், நான் சொன்னேன் செவ்வாய் உச்சமாக இருக்கிறான்னா மேஷ லக்னமாக பிறந்துட்டு அந்த குழந்தை.
ம். இப்போ வந்து ஏன் நம்மகிட்ட வந்து அதிகமாக கேட்குற கேள்வி என்னென்னா, ரெண்டு கேள்வி அதிகமாக பார்ப்போம். ஒன்று, குழந்தையே இல்லை, பத்து வருஷமாச்சு எனக்கு குழந்தை இல்லை, நான் என்ன பண்ணுறது? நீங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள், பத்து வருஷமாச்சு குழந்தை இல்லைம்பாங்க. இன்னொரு கொஸ்டின்னா, பிறந்த குழந்தை படிக்கவே மாட்டேங்குது. இந்த ரெண்டு கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் நம் நம்ம மெடிக்கல் astrology யில் தீர்வு இருக்காங்க. குழந்தை இன்மைக்கும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நல்லா படிப்பது இருக்கும்.
சார் இப்போ லேடிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற ஃபுட்டில் ஈஸ்ட்ரோஜன் ஃபார்மேஷன் அதிகமாக உள்ள ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்க.
அப்படியா?
கொழுப்பு சத்துள்ள பொருளாக சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க வந்து குண்டா, அது அதாவது புளிப்பைட்டை சாப்பிட்டாவே குண்டாயிடுவாங்க.
ம். ம்.
புளிப்புக்கு இன்னொரு பேர் ஃபேட்டு.
ம்.
அதை சாப்பிடும்போது என்ன குண்டாயிடும், ஈஸ்ட்ரோஜன் ஃபார்மேஷன் அதிகமாகிடும்.
ம்.
அப்போ என்னென்னா ச அவங்க சைக்கிளிங்கில் பிரச்சனை வந்துடும்.
ம்.
அப்போ அந்த ஃபேட் கண்டென்ட் உள்ள புளிப்பு ஐட்டத்தை குறைச்சாலே பொம்பளை பசங்களுக்கு பெண்களுக்கு கன்சீவ் ஆகிற வாய்ப்பு வந்துடும்.
ம்.
இவங்க சாப்பிட்றதுல இதை சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போய் என்ன பிரயோஜனம்?
ம். ம். இப்போ என்னென்ன மாதிரி சாப்பிடணும் ஜாதக பிரகாரம் பார்த்து தான் அவங்க சொல்லுவீங்களா நீங்கள்?
ஆமாங்க சார்.
ஆ, ஜாதக பிரகாரம் பார்த்து.
அவங்களுடைய எல்லா இப்போ இப்போ சூரியன் கெட்டு போன பசங்களுக்கு அவங்களுக்கு எப்பயுமே இம்யூனிட்டி இருக்காது, ஃபெர்டிலிட்டியே டெவலப் ஆகாது.
ம். ம். பசங்களுக்கு சொல்கிறீங்க இப்போ நீங்கள்?
பொண்ணுக்கும் பையனுக்கும் ஃபெர்டிலிட்டின்றது முக்கியமானது.
ஆ, ரெண்டு பேர்த்துக்கும். ம். ம்.
இப்போ ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் கருமுட்டை உற்பத்தி யாருன்னா குரு.
ம்.
குரு தான் கருமுட்டை உற்பத்திக்கு சப்போர்ட் பண்ணுறவர். ஸோ அப்போ என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் கருமுட்டை உற்பத்தி ஆகணும் குரு ஸ்ட்ராங்காக. எப்பவுமே பொண்ணோட ஜாதகத்தை வந்து பா எப்பவுமே குரு கெடக்கூடாது, பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கெடக்கூடாது. கலத்திரம் குழந்தை பாக்கியன்னும் போது செமன் உற்பத்தி காரகத்தை வந்து சுக்கிரன் தான். அதே மாதிரி பொண்ணுடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்துக்கு குரு தான் காரணம். இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்க்கணும். குரு கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு வந்து சனிக்காலன்னா முதல்ல குருவை டெவலப் பண்ணணும், அதுக்குள்ளே மெட்டல் போடுறது, அதுக்குள்ளே உணவு முறை சாப்பிட்றது.
ம். ம். ம்.
இப்போ குரு ஸ்ட்ராங் ஆகணும், கருமுட்டை உற்பத்தி நல்லா வரணும்னா அந்த பாப்பாவுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு அவங்களுடைய உணவு முறையை மாற்றும் போது கரெக்டாக வந்துடும்.
ம்.
குருவுடைய பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா கூடவே சூரியனை செக் பண்ணிக்கணும். சூரியன் வீக்காக இருக்கும்போது என்ன மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது. நான் நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் ஒரு சூரியன் மட்டும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் கெட்டிருக்க பசங்களுக்கு தைராய்டு வந்துடும். தைராய்டு ஒரு குழந்தைக்கு இருக்கும்போது அவங்க என்ன மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது.
ம். ம்.
அதே மாதிரி இம்யூனிட்டி, அது எலும்பு சத்து வேறு இருக்காது.
ம்.
கால்சியம் வந்து பாடியில் முக்கியமானது. அதாவது மெயினானது என்னென்னா, உலகத்தில் எல்லா கே உப்பு உற்பத்தி, உப்பு வந்து மெயினானது செக்ஷுவல் லைஃபுக்கு.
ம். ம். ம்.
உப்பு உப்புலேருந்து தான் எல்லாமே வருது.
ம். உப்பு அதிகமா சாப்பிட்டா தப்புன்றாங்களே, அது ஒரு பிரச்சனை இருக்கே.
ஒரு
ம்.
சார் உப்பு சாப்பிடாம செக்ஸ் லைஃபே கிடையாது.
ம்.
டோட்டலாக அவங்கள லைஃப்பை காலி பண்ணுறோம்.
ம்.
உப்புலேருந்து தான் கால்சியம் வருது.
ம்.
இப்போ மைக்ரோ ஆர்கானிசம்னு ஒன்று இருக்குது. உப்புலேருந்து தான் அந்த வந்து கால்சியம், பா பாஸ்பரஸு, சோ சோடியம் குளோரைடு எல்லாமே அதுலேருந்து தான் வருது. உப்பு இல்லைன்னா எதுவும் போச்சு. இப்போ மைக்ரோ ஆர்கானிசம்க்கு வந்துட்டாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு வேறு, கால்சியம் வேறு, சோடியம் அப்படின்லாம் கிடையாது. மைக்ரோ ஆர்கானிசத்தில் கால்சியம் எப்படி உப்புலேருந்து தான் தயார் பண்ணுது சில ஜ உயிர் சக்தி. அது மாதிரிலாம் இப்போ அட்வான்ஸாக போயிட்டுருக்கு இன்றைக்கி. அதனால் பார்த்தீங்கன்னா உப்பு தான் மேஜர் ரோல் எல்லாத்துக்குமே. உப்பு சாப்பிட்லாம். நீங்கள் சூடு சொன்ன இருக்கா பாருங்கள், அது கீரையும் முட்டையும் சாப்பிட்டு பாருங்கள், கீரையில் எல்லா விதமான உப்பு சத்தும் கிடைக்கும்.
ம். ம்.
டாக்டர் சொல்லும் போதே கீரையில் தான் உப்பு சத்து இருக்குன்னுவாங்க.
ம். ம்.
கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, சோடியம் குளோரைடு இருக்குது, மங்கனீஸ் இருக்குது, எல்லாமே பொட்டாசியம் இருக்குது, எல்லாமே உள்ளது எதுனா கீரை தான்.
ம்.
கீரையும் அரைக்க அரைக்கீரை, முட்டை இதெல்லாம் சாப்பிடும்போது அவனுக்கு லைஃபு எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும்.
ம்.
புத்திர பாக்கியத்துக்கு வேண்டிய லைஃப் நல்லா கிடச்சிரும்.
ம்.
அது அந்த அளவுக்கு அதில் இருக்குது.
ம்.
பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்பிட்ற ஃபுட்டில் அவங்களுக்கு வந்து சைக்கிளிங் கரெக்டாக வர மாதிரி ஃபுட்டு சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக வந்துடுவாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி பசங்க படிக்கிறதுக்கும் சொல்லியிருக்கீங்க நீங்க.
சைக்கிளிங் பசங்க படிக்கணும் சார், வல்லாரக்கீரை முக்கியம். அதாவது நம்ம மூளைக்கு வேண்டிய சத்து பொருள் என்னென்னா, அதாவது நியூரான் ஒன்று இருக்குது, பிரெயினில் உள்ள செல்லுங்க, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந் அதுக்கு வேண்டிய மூலக்கூறுல சக்தி உள்ள பொருள் எதுனா தூதுவளையும் வல்லாரக்கீரை தான். வல்லாரக்கீரை தூதுவளையும் சாப்பிடும்போது எல்லா குழந்தைக்குமே மெமரி லாஸ் ஆனால் கூட திருப்பி ரெக்கவரி ஆகிடும்.
ம்.
அது கூடவே குழந்தைங்களை நல்லா நடக்க வைக்கணும்.
ம்.
அவங்க வயிறு ஸ்ட்ரென்த் ஆக ஆக தான் அவங்களுடைய மைண்ட் கான்சன்ட்ரேஷன் வரும்.
ம்.
ஒருத்தருக்கு மைண்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணால் வயிறு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்.
ம்.
ஒரு குழந்தைக்கு வந்து தொப்புள் பாகம்னு சொல்லுவாங்க, டிஎன்ஏன்னு.
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு குழந்தைங்க வயிறு ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறாங்களோ அப்போ அவங்களோட மைண்ட் ஸ்ட்ரென்த் அதிகமாகும்.
ம்.
இப்போ இப்போ புரூஸ்லி படம்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
புரூலி புரூஸ்லி எந்த ஸ்டைலில் நிற்பார் பார்த்துருக்கீங்களா?
ம்.
பார்த்துருக்கீங்க, பார்த்துருக்கேன்.
அவர் இப் இப்படி தான் நிற்பார்.
ம்.
அந்த ஷோல்டர் இப்படி வச்சு நடக்க மாட்டார்.
ம். ம்.
அது என்னென்னா தொப்புல தான் அவர் டச் பண்ணுவார். வயிறு ஸ்ட்ரென்த்தாக தான் காட்டுவார்.
ம். ம்.
அவர் சவுண்டாக தான் இருக்கும். அவர் சவுண்டு கொடுத்தா ஒரு ஸ்பைட்லாம் பண்ணுவார்.
ம். ம். ம்.
வயிறு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் எக்கச்சக்கமாக மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகும்.
ம்.
அப்போ தான் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும்.
ம்.
மைண்டு ஸ்ட்ரென்தன் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு குழந்தையோட ஜாதக செவ்வாய் வந்து சந்திரன் கையில் இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மேஷத்தில் இருக்கக்கூடாது, துலாத்தில் இருக்கக்கூடாது.
ம்.
செவ்வாய் வந்து சந்திரனுடைய காலில் இருக்கக்கூடாது.
ம்.
சந்திரனுக்கு பேர் என்னென்னா லூனான்னு பேர், லூனட்டிக்னு பேர், சந்திரனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு.
ம். ம். ம்.
அப்போ அந்த குழந்தையுடைய மைண்டு ஸ்ட்ரென்த் ஆக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே ஸ்டோனை போடணும். அதுக்குள்ளே மெட்டல் போட்டால் அந்த குழந்தைக்கு படிக்கிற கெப்பாசிட்டி வரும். இல்லைன்னா ஒரு கோட்டீஸ்வரியாக இருக்க அந்த பொண்ணு பார்த்தோன்னா ஒரு சாராயம் விற்கிறவங்க கூட ஓடிடும். அப்போ அந்த குழந்தை கதி என்ன வருது? மைண்டு வந்து டிஸார்டர் ஆகணும்னா மெட்டலை யூஸ் பண்ணணும், கூடவே ஸ்டோன்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைங்க நான் மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகிடும், டைவர்ஷன் இருக்குது.
ஸ்ட்ரென்தன் ஆமா. ம்.
இன்றைக்கி இது லவ் மேரேஜ் யாரெல்லாம் அதிகமாக பண்ணிக்குவாங்கன்னா துலா ராசிக்காரன் பையன் பொண்ணு, மேஷ ராசிக்காரன் பையன் பொண்ணு, சுக்கிரன் வேறு பலமாக இருக்க பொண்ணு தான்.
ம். ம். ம்.
இதுங்க எல்லாமே படிக்கிற மூடே வராது.
ம்.
அதுக்கு எப்படி வந்து ரெக்கவரி எடுத்தால் அவங்க ஜாதகத்தை வச்சுக்கிட்டு என்ன மெட்டல் போடலாம், என்ன ஸ்டோன் போட்டோம்னா சூப்பராக ரெக்கவரி ஆகிடும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இதே மாதிரிங்க இன்னொரு பெரிய சந்தேகம் நான் டிஸ்லோகேஷியா குழந்தைகள் இப்போ அதிகமாக பிறக்கிறது, டிஸ்லோகேஷியாவில் குழந்தை பிறந்திருக்கு, இல்லை ஆர்டிசமாக குழந்தை பிறக்குதுன்னு நிறைய பேரண்ட்ஸு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் எப்படி பிறக்கிறாங்க, இவங்களுக்கு என்னதான் தீர்வு?
இப்போ பார்த்தீங்கன்னா சார், டாக்டர் அமுதகுமார்னு ஒருத்தர், அவர் இதை பற்றி நிறையவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அவர் எப்படின்னா, அவர் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தான். அவர் எக்ஸ்ட்ரானரியாக நல்ல நாலேஜ் உள்ளவர், புக்ஸ்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அவர் புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, மொட்டலிட்டின்னா நகரும் தன்மை கம்மியாக இருக்கும் இந்த விந்தணுக்களுக்கு. மொரப்பாலஜினா உ உருவம் ரெட்டை தலையாக பிறக்கிறது இருக்கிறது. அந்த உ விந்தணுக்கள் பார்த்தீங்கன்னா ரெட்டை தலை, ரெட்டை வால் இப்படிலாம் இருக்கும். அது வந்து மிஸ்கரேஜ் பண்ணும்.
ம்.
அது இல்லாமல் பிறக்கிற குழந்தையோட உடல்நிலை, உருவத்தை, பிரெயின் கெப்பாசிட்டிலாம் பாதிக்குது.
ம்.
அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
எல்லாத்தோட ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய ரிசர்ச் என்னென்னா, நான் பார்த்ததில் ஜாதகத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து கிரக தோஷத்தை பித்துர்காரகன் யாருன்னா சூரியன் தான்.
ம்.
அந்த சூரிய சக்தியை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அப்போ என்னென்னா ஃபெர்டிலிட்டினால விதை இப்போ நம்மளே பயிர் வைக்கும்போது பார்ப்போம். இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஆடி மாதம் பிறக்கிற குழந்தைங்களாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட சூரியன் நீச்சமாக இருக்க பிறக்கிற குழந்தைங்களுக்குலாம் அதுங்களுக்கு விதை உற்பத்தி இருக்காது. அதே மாதிரி பங்குனி மாதம் இந்த மாதிரி மாதத்தில் குரு காலில் நிற்காத மா ஸ்டார் உள்ள பிறக்கிற குழந்தைங்களாம் லைஃப்பில் விந்தணுக்கெல்லாம் பாதிப்பு இருக்கும்.
ம்.
நம்ம என்ன பண்ணால் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு கரெக்டாக குழந்தைங்க வைகாசி மாதம் பிறக்கிற மாதிரி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பிறக்கிற மாதிரி, சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்க மாதத்தில் பிறக்க வச்சுட்டிங்கன்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணி குழந்தைய பிறக்கிற மாதத்தை உருவாக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி கொண்டு வரும்போது அதை அவாய்ட் பண்ணலாம்.
ம். இந்த மாதிரி குழந்தைகளை அவாய்ட் பண்ணிடலாம்.
ஆமாம்,
பிறந்துருச்சு, குழந்தை பிறந்துருச்சு. இப்போ பாவம் அந்த தெய்வ குழந்தைகள் வளர்க்குறதுக்கு அந்த பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் குழந்தைங்களை காப்பாற்றலாம் காப்பாற்றலாம்.
ம். காப்பாற்றிடலாம்.
ஆட்டிசத்துக்கு காஸ் ஆஃப் ஆக்ஷன் பார்த்தோன்னா மெயினானது உடம்புல வந்து நமக்கு பிட்யூட்டரி கிளாண்டோட ஃபங்க்ஷன் கரெக்ட் பண்ணணும். பிட்யூட்டரி கிளாண்டோட ஃபங்க்ஷன் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஹெர்பல் மெடிசன் இருக்குது. அதே மாதிரி தைராய்டு ஃபங்க்ஷன் கரெக்ட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ஹைப்பர் ஹைப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்போ தலமஸ் அப்படின்லாம் இருக்குது. அதுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் குடிக்கக்கூடிய மெ மெடிசன் சித்தாவில் இருக்குது.
ம்.
அது எதிரான மெயினாக வந்து பூநாகன்னு ஒரு மருந்து இருக்குது. அது அது வந்து பார்த்திங்கன்னா துளசி ஒரு கிலோ, பூனா அதை நான் அது மண்புழு ஒரு கிலோ ஒரு ச பானையில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மெடிசன் பூநாகன்னு ஒன்று தயார் பண்ணுவாங்க.
பூநாகம். ம். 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 ம்.
அதை கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுடைய அந்த ஹார்மோன் டெஃபிஷியன்சி கரெக்டாகி எனக்கு தெரிஞ்சு ஒரு வயசுல கொடுத்த கூப்பிட்டு வந்திருக்காங்க என்கிட்ட.
ம்.
பிறந்த ஒரு வயசில் கொண்ட குழந்தைங்களுக்கு நான் வெறும் வல்லாரக்கீரை தூதுவளை மட்டும் கொடுத்து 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 ஆர்டிஸ்ட்லாம் கரெக்ட் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? ம்.
ஆ நல்லா ஆகிட்டாங்க.
நல்லாயிட்டு குழந்தை. ம்.
சவுகார்பேட்டிலேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க.
ம்.
எனக்கே ஒன்று, நான் வந்து ஒரு அம்பாளுடைய பக்தன். நான் அந்த கோயிலில் தான் உட்கார வச்சு அவங்களுக்கு மெடிசன்லாம் சொல்லுவேன். நாளியம்மன் பேர் அந்த அம்மன் பேர். அந்த கோயிலில் தான் அந்த குழந்தைங்களோட ஜாதகத்தை பற்றி நம்ம யோசிக்கும் போது அவங்களோட டோட்டல் இது வந்துடும். என்ன அந்த குழந்தையோட ப்ராப்ளம்ட்டு நம்ம மைண்டில் ஃப்ளோ ஆகும். அது வந்து சில பேருக்கு மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேன். நமக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கலன்னா நம்ம கோயிலில் போனோம்னா அதனுடைய மூலம் என்ன, எதில் வந்து அது பேசிக்காக பிரச்சனை இருக்குன்னு அது சொல்லி கொடுத்துரும் அம்மன்.
ம். அந்த ஜாதகத்த பார்த்தோனே.
பார்க்கோன்னே நம்ம மைண்டில் வந்துடும்.
ம். ம்.
நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மைண்டில் வந்துடும்.
ம்.
அப்போ வந்து ரூட்டை காட்டும். ஒரு சில நேரத்தில் மெட்டல் போட்டு சரி பண்ணலாம். ஆனால் அந்த வல்லாறு கீரை வந்து ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு அதை ரெக்கவரி பண்ணுது. குறைஞ்சது நூற்றி இருபது நாள் சாப்பிடணும், ரெக்கவரி ஆகுது. அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு நம்ம மெட்டல் போடணும், டெஃபிஷியன்சி இருக்குது. இது வந்து இம்பேலன்ஸு பேலன்ஸ் பண்ணுறது தான். மெட்டலில் வந்து முக்கியமானது இம்பேலன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான்.
ம்.
அந்த குழந்தையோடைய பாடியோட மைண்டோட இது ஆட்டிசம் ரெக்கவரி ஆகுது.
நிச்சயமா.
ஒரு எயிட்டி நான் ஒரு பத்து ஒரு நாலு குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னா மூணு குழந்தை ரெக்கவரி ஆகுது.
ம். அது பெரிய விஷயம்ல.
அது வந்து அவங்களே தான் கொடுக்க போகிறாங்க அப்பா அம்மா.
ம். ம்.
நான் கொடுக்க போகிறதில்ல எதையும்.
இப்ப ஃபாரின்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பார்க்க முடியாது. இப்ப இங்கேருந்து நீங்க ஃபாரினுக்கு கன்சல்டேஷன் குடுக்குறீங்களா அவங்களுக்கு?
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து ஒரு நாளைக்கு எட்டு முறை அந்த குழந்தைக்கு இன்சுலின் போடுறாங்க.
ம். ம். இன்சுலினா? ஆ.
அவங்க இப்போ கூட ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்தார்.
ம்.
அவங்க பொண்ணு வந்து சூசைட் அட்டம்ப்ட் ஆகிடுச்சு. அஞ்சாவது தான் படிக்குது அந்த குழந்தை.
அட்டம் அட்டெம்ப்ட் பண்ணியிருக்கா? இல்ல வ சூசைட் பண்ணிட்டாரா? இல்ல அட்டெம்ப்ட் ஆ ஐயோ!
அட்டம்ப்ட் சூசைட்.
ஆ.
அப்போ அந்த குழந்தைக்கு வந்து என்னடா நோய், இன்சுலின் போடுறாங்க.
ம்.
இன்சுலின் தொடர்ந்து போட்டால் ஒரு நாளைக்கு நாலு வாட்டி எட்டு வாட்டி போட்டால் அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்?
ம்.
அவங்க அம்மா மலேசியாவிலேருந்து அதே மாதிரி ஒரு மேடம் வந்து மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணார், சார் என் பொண்ணை கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க, டெய்லி ரெகுலராக இன்சுலின் போடணும் ஒரு நாளைக்கு நாலு முறைன்னு. இன்சுலின் எப்படி கரெக்ட் பண்ணுறது? அந்த குழந்தையோட மைண்டு வேறு பாதிக்கும். நான் என்ன சொன்னேன், துளசியும் வெந்தயம் கொடுக்க சொன்னேன். துளசிக்கு வந்து மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகிற கெப்பாசிட்டி உண்டு. இல்லை அதே மாதிரி வயிறு லிவரை ஸ்ட்ரென்த் ஆக்கும்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா லிவர் தான் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸை கிளைக்கோஜனை மாற்றும், கிளைக்கோஜனை பார்த்தீங்கன்னா ஃபேட்டாக மாற்றுது, எனர்ஜி ஆக்குது.
ம். ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த துளசி வெந்தயத்தை கொடுத்து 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 நான் என்ன பண்ணேன், அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிடுச்சு,
ம். இன்சுலின் போடுறதில்ல இப்ப அந்த பொண்ணு.
நிறுத்தியாச்சு.
சூப்பர். ம்.
வெந்தயம் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் சித்தாவில் உள்ள மெடிசன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த இன்சுலின் வந்து அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா நர்சரியிலேருந்து எல்லா துளசியும் வாங்கிட்டு போயிட்டார்.
ம்.
வாங்கிட்டு போயிட்டு கு- தொடர்ந்து வந்து அந்த குழந்தைக்கு ஒரு மூணு மாதம் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து இப்போ அமைதியாயிடுச்சு.
ம்.
காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னா சார், அந்த துளசியோட வேலையை நீங்கள் சோளிங்கர் போனீங்கன்னா துளசி தீர்த்தம் தான் கொடுப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னா, மைண்டு ஸ்ட்ரென்த் இருக்காதவங்களுக்கு துளசி கொடுத்தா காப்பர் டெபிசியன்சி இருந்தால் தான் மைண்டு ஸ்ட்ரென்த் வராது, ஹார்ட் ஸ்ட்ரென்த் இருக்காது, அப்போ மைண்டு டிசார்டர் வேறு இருக்காது.
ம்.
எல்லாமே ரெக்கவரி பண்ணுறது துளசி தீர்த்தம்.
ம்.
திருப்பதியிலையும் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து சோளிங்கரில் இதுதான் ட்ரீட்மெண்ட்.
ம்.
மைண்டு டிசார்டர் ஆனவங்க, மைண்டு பாதிக்கப்பட்டவங்க துளசி தீர்த்தம் தான் கொடுப்பாங்க, கல்கண்டு பால் தான் கொடுப்பாங்க.
ம்.
அது அதுதான் இது பேஸ். ஒரு குழந்தைக்கு வந்து மைண்டு தைரியம் வந்தால் தான் காஸ் ஆஃப் ஆக்ஷன் எதில் வருதுன்னா பயத்தில் தான் வருது. இந்த அட்ரினல் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் என்ன பண்ணால் நம்ம உடம்புல சுகரை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். நம்ம நினைக்கிற மாதிரி பேங்க்ரியாஸ் தான் அதனுடைய இதெல்லாம் கண் இன்சுலின் தான் காரணம்னு நினைக்கிறேன். அது கிடையாது, இதுதான் காரணம். காஸ் ஆஃப் ஆக்ஷன் எதிரானா அட்ரினல் கிளாண்டு.
ம். ம்.
நீங்கள் டென்ஷன் ஆகும்போது எதை பிளட் இங்கே பிளட்டில் வந்து சுகரை இன்க்ரீஸ் பண்ணுறது இவர் தான்.
ம். ம்.
ஸோ அதை கா அந்த தைரியத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா நடக்கிறவங்களுக்கு வராது. ஆடு பாருங்கள், நல்லா தின்னுட்டு ஒரு தெனாவட்டில் நடக்கும்.
ம்.
அது அப்போ என்ன ஆகும்னா இடுப்பு ஸ்ட்ரென்த் ஆகுது.
ம்.
யா- அதே மாதிரி நீங்கள் இந்த ரவுடித்தனம் பண்ணுற பசங்களாம் பாருங்கள், அப்படியே நடப்பான் தெனாவட்டில்.
ம். ம். ம்.
அந்த இடுப்பை தான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஆகும்.
ம். ம்.
நீங்கள் எவ்வளோ கூட ஒரு க- ஒருத்தருக்கு வந்து தைரியத்தை உருவாக்குறீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன்.
ம்.
சரி அங்கிள், இனிமேல் நான் நீங்கள் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேன், ட நல்லா பயப்படாதம்மா, பயப்ப இதை தான் பயத்தை அவாய்ட் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ குழந்தைங்கள வந்து தனியாக விடக்கூடாது.
ம்.
நாலு பேர்கிட்ட யாரெல்லாம் சுகர் பேஷண்ட்டோ அவங்களாம் நாலு பேரோட சேர்ந்து பழக ஆரம்பித்தாவே அதை அவாய்ட். மைண்டில் வந்து ஃபோர் பிரைன் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே அந்த ஒன்று நம்ம செட் பண்ணக்கூடாது. எதை பார்த்தாலும் அப்செட் ஆகுது, எதை நினச்சாலும் பயப்படுறது, இதுதான் வந்து நமக்கு காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழியா இன்சுலின் கிடையாது, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கிடையாது. சாப்பிட்ற ஃபுட்டு வந்து செகண்டரி தான். இப்போ என்கிட்ட நீங்கள் அரை கிலோ ஸ்வீட் கொடுத்தா அப்படியே சாப்பிடுவோம்.
ம். ம்.
இந்த வயசுல எனக்கு கொடுத்து பாருங்க.
பெரிய பெரிய விஷயம், பெரிய விஷயம். ம்.
சுகரை வேணால் ஏற்றி விடுங்க, நான் திருப்பி அதே லெவலில் கொண்டு வருவேன்.
ம்.
மிஞ்சி போனால் எனக்கு அஞ்சு நாள் தான் வேணும்.
ம்.
சுகர் எனக்கு நானூற்றம்பது கூட ஏற்றுங்க, நீங்கள் வந்து குளுக்கோஸில் ஏற்றி கூட ஏற்றுங்க, நாலு நாளில் நான் நார்மலாக கொண்டு வருவேன்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நான் சாப்பிட்றது ஒன்றும் கிடையாது.
ம்.
அழகாக டெய்லி கரிசலாங்கண்ணின்னு ஒரு உருண்டை வச்சுருக்கேன்.
ம்.
அழகாக வந்து டெய்லி ஆறு உருண்டை மென்று தின்னுவேன், முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அது எதுக்கு நான் சாப்பிட்டேன்னா என்னோடய கண் பார்வை டெவலப் பண்ணுறதுக்காக நான் சாப்பிட்டது.
ம். ஆ, அதான், அதான். ம். ம்.
போன கண்ணில் பார்வை ரெக்கவரி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இந்த மூக்கட்டையும் கரிசலாங்கண்ணியும் சாப்பிட்டு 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 நான் பிளைண்டாக இருந்தால் டோட்டல் ரெக்கவர்டு.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நிம்மதியாக எல்லா இடத்துக்கும் போகிறேன். ஃப்ளைட்டில் போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு வரேன் வாஸ்து பார்க்குறதுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர் போகிறேன், திருச்சி போகிறேன், எல்லா இடத்துக்கும் இப்போ ஃப்ளைட் டிக்கெட்டு புக் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
நான் பட் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன்.
Super, super. ம்.
எல்லாம்
யாரோட தெய்வமும் இல்ல, குச்சியோட தெய்வமும் இல்ல, தூக்கி போட்டு போயிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் ஸ்டிக் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு
நிச்சயமா, நிச்சயமா. இந்த கிரகங்கள் தானே எல்லா நோய்க்கும் காரணம்.
சார். தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு தான் சார் பெரிய கிஃப்ட். தமிழன்னு சொல்லிக்கிறது நம்ம சந்தோஷப்படணும்.
ம்.
தமிழ்னு சொ தமிழுக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரிஜினலாக வாழ வைக்கிற சக்தி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒருத்தர் நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து எட்நூறு கோடி ஜனங்களுக்கு வழிகாட்டுற அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் வாய்ப்பு இருக்குது பிறந்தவங்களுக்கு.
ம். ம். ம்.
சித்த வைத்தியத்துக்கு பஞ்சபூதத்துக்கு காரணமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சபூதம் உள்ள கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒம்பது நவகிரகத்துக்கும் கோயில் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நீங்கள் எந்த நாட்டிலாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை. ம்.
சிறந்த ஞானிகள், சிறந்த வந்து வைத்தியர் ஒருத்தர் உருவான நாடு எதுனா தமிழ்நாடு தான் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டோட சித்த வைத்தியம் அப்படின்றது என்னென்னா நம்ம சாப்பிட்ற உணவு முறை தான் பேஸ். அது ஆறு சுவை தான்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், ஒம்பது கிரகங்கள், அஞ்சு பஞ்சபூதத்துக்குள்ள அடக்கம்.
ம். ம்.
அஞ்சு பஞ்சபூதமாக மூன்று நாடிக்குள்ள அடக்கம்.
ம்.
மூன்று நாடி ஆறு சுவைக்குள்ள அடக்கம்.
ம்.
இந்த ஆறு சித்த வைத்தியம் தெரிஞ்சவன் தான் ஜோதிடத்துக்கு பரிகாரமே சொல்ல முடியும்.
ம். ம்.
சித்த வைத்தியம் தெரியாதவன் ஜோதிடத்தில் பரிகாரத்துக்கு வழியே சொல்ல முடியாது.
ம்.
ஏதாவது ஒரு சா நீ போயிட்டு அங்கே அந்த இடத்துக்கு போயிட்டு வா, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வான்னு சொல்லலாம். மாந்திரிகம் உண்மையானா அதுவும் உண்மை.
ம்.
மாந்திரிகை என்ன பண்ணோம், மாந்திரிகத்தில் உச்சாடனம் ஒன்று இருக்குது, வேதானம் ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது, எட்டு வகையாக இருக்குது.
ம். ம். ம்.
அதுவும் உண்மை. அது கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சிவன் கோயிலில் வழி சொல்லியிருக்காங்க.
ம்.
சிவன் கோயிலில் வந்து தாத்பரியமே பார்த்தீங்கன்னா உன்னோட மாந்திரிகத்துக்கும் காப்பாற்றிக்க வழி சொல்லியிருக்கு. ஒன்றும் இல்லை, துர்க்கைன்னு ஒரு அம்மன் இருக்கும்.
ஆமாம், துர்க்கை அம்மன் இருக்கு. ம்.
அதுக்கு போய் அருகம்புல் சாத்த சொல்லுவாங்க.
ம்.
துர்க்கை என்னென்னா அதனோட வேலையை அரளிப்பூ சாத்துறது. அரளிப்பூ சாத்தும் போது, அருகம்புல் சாத்தும் போது, எலுமிச்சை பழம் வைக்கும்போது உனக்கு வந்து அதாவது ஈவல் எஃபெக்ட் உள்ள கிரகங்களுடைய தோஷம், ரெண்டாவது வந்து ஆத் அதாவது இறந்த ஆத்மாக்களுடைய தோஷம், இது அது ஏவல் பில்லியோட ஏவல் பில்லி சூன்யம் இதோடைய தாக்கம் எல்லாத்தையுமே கா அடிச்சு தூக்குற சக்தி வந்து இந்த இந்த பூஜைக்கு இருக்குது.
ம். ம். ம்.
யார் அரளிப்பூ போட்டு எலுமிச்சை பழம் வச்சு அம்பாளுக்கு பூஜை பண்ணுறானோ எப்பேற்பட்ட நெகட்டிவ் ஃபோர்ஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம்.
பூஜைன்னு நீங்கள் சொல்கிறது வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறது. அவங்க அரளி பூ போட்டுட்டு அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்.
அர்ச்சனை தான் சார். அவங்க ரெகுலராக அம்பாளுக்கு அந்த நூற்றி எட்டு நாமாவளி சொல்கிறது தான்.
ம்.
அந்த அம்பாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா நூற்றி எட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை போயிட்டு வீட்டில் வந்து ஏவல் பில்லி சூனியோட தாக்கம் இருந்தாலும் போயிடும்.
ம்.
அந்த அரளிப்பூக்கு அவ்வளோ பவர் இருக்கும்.
ம். ம்.
மிஞ்சி போனால் நீங்கள் அம்பாளுக்கு வந்து ஒரு வெள்ளி டம்ளரில் ஒரு கல்கண்டு முந்திரி பருப்பு மட்டும் நெய்வேத்தியம் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் அதே மாதிரி ராகு உடைய தோஷம், ராகு அதிதேவையான துர்க்கை தான். அதுக்கு வந்து என்ன பண்ணால் உளுந்து வடை. அது என்ன பண்ணால் துஷ்ட கிரகத்தோட தாக்கத்துலேருந்து காப்பாற்றும்.
ம். ம்.
எல்லா அதே துஷ்ட தேவதைகளோட தோஷத்துலேருந்து காப்பாற்றும்.
ம்.
ஒன்றும் இல்லை, அருகம்புல் ப்ளஸ் வந்து அந்த உளுந்து வடை இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் நாலு பேர் கொடுத்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்டாலும் டோட்டலாக சூப்பராக எல்லா சக்தி அதாவது நெகட்டிவ் ஃபோர்ஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. எந்த கோயில் இருக்காங்கய்யா? இல்லை ஒரு பர்டிகுலர் கோயிலில் இருக்க அந்த துர்க்கைக்கு தான் பண்ணணுமா, இல்லை எந்த துர்க்கைக்கு வேணால் வழிபாடு பண்ணலாமா?
எல்லா கோயில் எந்த கோயிலில் இருந்தாலும் பண்ணிக்கலாம் சார், தப்பு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
நமக்கு கிடைச்ச கிஃப்ட்டு சிவன் கோயிலில் எல்லா விதமான சுவாமியும் இருக்கும்.
ஆமாம், ஆமாம்.
ஒரு பக்கம் தெற்க பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வச்சுருப்பாங்க, விஷ்ணு வச்சுருப்பாங்க, மேற்கு நோக்கி விஷ்ணு பகவான் இருப்பார்.
ம். ம்.
அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதிதேவதை இருக்குது.
ம்.
சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவபெருமான்.
ம்.
சந்திரனுடைய அதிதேவன்னா அம்பாள், புதனுடைய அதிதேவதையான விஷ்ணு.
ம்.
இப்போ கூட நான் சத்த நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு குழந்தை படிக்கலைன்னா புதன் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அங்கே என்னென்னா துளசி தீர்த்தம் புதனுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வயிறு ஸ்ட்ரென்த் ஆனோடனே மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகும், உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகும், படிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புதன்னா நம்மளுடைய பிரெயின் நர்வு ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். அதுக்குள்ளே ஹெர்பல் மெடிசன் எடுத்தாவே போதும். இப்போ அஸ்வகந்தின்னு ஒன்று இருக்குது, அது சூப்பரான மெடிசன். அது யார் வேணாலும் நீங்கள் வந்து கடையில் வாங்கி கேட்டாலும் ம மருந்தாக கொடுப்பாங்க, இல்லை டாக்டர்கிட்ட போனாலும் கிடைக்கும்.
ம். இம்காப்ஸ்ல இருக்கும் இல்லைங்க அஸ்வகந்திலாம்.
இம்காப்ஸில் நல்ல மருந்தெல்லாம் இருக்குது.
ம். ம். இதை வாங்கி குழந்தைகள் கொடுக்கலாம்.
என்ன தான் தேடி வரணும்லாம் கிடையாது யாரும்,
ஆ, இதை வாங்கி குழந்தைகள் கொடுக்கலாம் இல்லையா?
ஆளுக்கு தகுந்த மாதிரி.
ம். ம். ம்.
சில குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு,
ம்.
சில குழந்தைங்களுக்கு வெறும் கீரையிலே வல்லாரக்கீரை கொடுத்து சரி பண்ணணும்.
ஆ, ஆ.
வெறும் வல்லாரக்கீரை கொடுக்கக்கூடாது, இம்பார்ட்டன்சி வந்துடும்.
ம். ம்.
தூதுவளை சேர்த்து தான் கொடுக்கணும் ப பையன்களுக்கு மட்டும்.
ம். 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 ம்.
அது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுலேயே ரெக்கவரி ஆகிடும்.
நிச்சயமா.
நான் து எப்போ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அந்த நம்மள இப்போ ஒரு குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணிச்சு அப்படின்னா அவனுக்கு ரெகுலராக நைட்டில் விந்து லாஸ் ஆகும்.
ம். ம்.
அந்த மாதிரி குழந்தைக்கு தான் நம்ம அஸ்வகந்தி கொடுக்கணும்.
ம்.
டீனேஜ் அட்டன் பண்ணாவே பதினெட்டு வயசுலேருந்து அவனுக்கு போய்கிட்டே இருக்கும்.
ஆமா. அது நீங்க வந்து ஜாதகம் பார்த்தோன்னே தெரிஞ்சிரும்ல, இந்த மாதிரி ஆட்கள் தான் இருப்பாங்க.
ஆ தெரியும் சார்.
ஆ.
அப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் தூதுவளை ரசம் இல்லைன்னா அஸ்வகந்தி லேகியம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு நர்வ் ஸ்ட்ரென்த்து பாதிக்காது.
ம்.
அப்போ பிரெயின் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அதனால தான் அந்த குழந்தைங்களுக்கு ரெகுலராக என்ன வேணாலும் அவங்களுக்கு டவுட்டு ஜோசியத்தை வச்சு சித்த மருத்துவத்தை வச்சு நம்ம காப்பாற்றிக்கலாம்.
நிச்சயமா.
காப்பாற்ற முடியாத விஷயமே கிடையாது.
நிச்சயமா.
நம்ம பாட்டு நமக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பயந்துட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு ஏவல் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டோம்னா வழி இருக்குது.
ம்.
எல்லாமே பார்த்தோன்னா ஜோதிடம் சித்த மருத்துவம் படித்தவங்க மட்டும்தான் சொல்ல முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா.
மாந்திரிகன்றது பூஜைகள் தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏ நீங்கள் பூஜை பண்ணும்போது இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு ஜாதகத்தில் ஒரு பையனுக்கு வந்து கடுமையான தோஷம் இருக்குது அப்படின்னும் போது அவனுக்கு நல்ல குரு வேணாலும் அது பூஜை பண்ணும்போது கிடைக்கும். அதே மாதிரி அவனுக்கு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நான் சொன்னேன், செவ்வாய் உச்சமாக இருக்குடான்னா மேஷ லக்னமாக பிறந்துட்டு அந்த குழந்தை லைஃபே கிடையாது. சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் தப்பிக்கும். அப்போ கூட அவனுக்கு வந்து பூஜை பண்ணும்போது சூரியன் கெட்டு போனால் அவனுக்கு நல்ல பொண்ணே வராது.
ம்.
அந்த நல்ல பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் ரெகுலராக ஒரு முருகருக்கு பூஜை பண்ணுறது, சஷ்டி படிக்கிறது, ஒரு விநாயகர் அகவல் படிக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது அந்த கிரக தோஷத்தையும் காலி பண்ணுற ஒரு பொண்ணு வரும்.
ம். ம்.
நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க பூஜை பண்ணாமல் அன்றைக்கே அவன் லைஃப் போச்சு
இல்ல, நீங்க சொல்றப்ப தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அடுத்த கொஸ்டின் ஏதாவது வந்துச்சா நான் நீங்க சொல்லிட்டீங்க. இந்த கல்யாண தடைங்கிறது இப்போ நிறைய நைன்டிஸ் கிட்ஸுக்குலாம் நிறையா பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேது, இல்லை கிடைச்ச பொண்ணு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்காங்க, கல்யாண தடை இருக்கு இல்லையா? இதற்கெல்லாம் நம்ம மணியாந்திர ஔஷதத்தில் ஒரு முடிவு இருக்கா, தீர்வு இருக்கா?
சார். இப்போ திருமணம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஜாதகத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக.